அன்பார்ந்தவர்களே, இன்று மனித வாழ்விலிருந்து அமைதியும் திருப்தியும் விடை பெற்று சென்று விட்டன. ஒவ்வொரு நாளும் தொல்லைகளும் குழப்பங்களும் தலை விரித்தாடுகின்றன. இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் இம்மையில் ஓர் இறை நம்பிக்கையாளரின் துன்பங்களில் ஒன்றை அகற்றுகிறாரோ அவருடைய மறுமை துன்பங்களில் ஒன்றை அல்லாஹ் அகற்றுகிறான். யார் சிரமப்படுவோருக்கு உதவி செய்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் இம்மையிலும் மறுமையிலும் உதவி செய்கிறான். யார் ஒரு முஸ்லிமின் குறைகளை மறைக்கிறாரோ அவருடைய குறைகளை அல்லாஹ் இம்மையிலும் மறுமையிலும் மறைக்கிறான். அடியான் தன் சகோதரன் ஒருவனுக்கு உதவி செய்து கொண்டிருக்கும் வரை அந்த அடியானுக்கு அல்லாஹ் உதவி செய்து கொண்டிருக்கிறான். சமுதாயத்துக்கு சேவையாற்றுவதன் சிறப்பை இங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக விவரித்துள்ளார்கள். கல்வி, பொருளாதாரம், ஒத்துழைப்பு, நல்ல ஆலோசனை உள்ளிட்ட சேவைகளை பிறருக்கு செய்யும் போது நமக்கு அல்லாஹ் உதவி செய்கிறான். பிரிந்த உறவுகள் கூட தேவையான நேரத்தில் செய்யும் உதவிகளால் இணைகின்றன. அறிந்தவர்களுக்கு நாம் செய்யும் உதவியின் மற்றுமொரு வடிவம் அவர்களுக்காக துஆ கேட்பது. நாம் அவர்களுக்காக இறைஞ்சும் போது ஒரு மலக்கு உனக்கும் அது போன்று கிடைக்கும் என்று எமக்காக பிரார்த்தனை செய்கிறார். பொறுமை உறவுகளின் பாலமாக அமைகிறது. உறவுகள் என்றாலே பிரச்சினைகளும் கூடவே இருக்கும். பொறுமைக்கான தேவையும் மிக அதிகமாக விளங்கும். பிறரின் தவறுகள், குறைகளின் போது பொறுமை காப்போம். நாம் அடுத்தவர்களை மன்னிக்கும் போது அல்லாஹ் எம்மை மன்னித்து ஏற்றுக்கொள்கிறான். புன்னகை, அன்பான வார்த்தைகள், தேவைக்கேற்ற உபதேசம் மற்றும் ஆலோசனைகள் என்பன எமது உறவுகளை பலப்படுத்தும். எனவே மனித வாழ்விலிருந்து விடை பெற்று சென்று கொண்டிருக்கின்ற அமைதி, செழிப்பு மீண்டும் கிடைக்க அடுத்தவர்களின் துன்பங்களை அகற்றுவோம், குறைகளை மறைப்போம். இயலுமானவரை உதவி ஒத்தாசைகளோடு வாழ்ந்து அல்லாஹு தாலாவின் அன்பை பெற்ற நல்லடியார்கள் கூட்டத்தில் சேருவோம் இன்ஷா அல்லாஹ்.